அபிராமி சேகரி அன்பான வணக்கங்கள். பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய பலன்கள் இதுதான் நம்ம பார்க்குறோம். நீங்க பரணி நட்சத்திரத்துல பிறந்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கத்துல அனுகூலத்துல பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த சனிப்பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி, குறிப்பா பர்டிகுலரா சனிக்கிழமை அன்னைக்கு இரவு சுமார் 9:43 அவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி பயிற்சி ஆகக்கூடிய சனி பகவான் கிட்டத்தட்ட சுமார் 26 மாதங்கள் அங்க சஞ்சாரம் பண்றார். அப்படி பார்க்கிற போது இந்த 26 மாதத்துல அவர் கிட்டத்தட்ட பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்களின் வாயிலாக பரணி நட்சத்திரத்துல பிறந்தார் உங்களுக்கு பலன் செய்ய போறார். முதல்ல என்ன மாதிரியான பலன்களை அவர் செய்வார் அப்படிங்கிறத பார்க்குறோம். முக்கியமா ஒரு விஷயத்தை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த 26 மாதத்துல கிட்டத்தட்ட 2 குரு பெயர்ச்சி வந்துடும், 2 ராகு கேது பெயர்ச்சி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கிறோம். இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த சனி பகவானால் ஃபர்ஸ்ட் என்ன நன்மைகள்னு பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற போது ஃபர்ஸ்ட் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் இந்த காலத்துல பெரிய லெவல்ல உங்களுக்கு வாழ்க்கையில லிஃப்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க ஏற்கனவே ஏதாவது ஒரு சர்வீஸ்ல இருக்கலாம், நீங்க எந்த சர்வீஸ்ல வேணாலும் இருக்கலாம், கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், அல்லது பிரைவேட் கன்சர்ன்ல இருக்கலாம், நல்லது ஒரு பேர் போன கம்பெனிகள்ல இருக்கலாம். எங்க வேலை பார்த்துட்டு இருந்தாலும் வேலை என்பது ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் தான் மெயினா இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தேவை வேலை, வருமானம், சம்பாத்தியங்கள், உடல் உழைப்பு சார்ந்த விஷயங்கள். ஆக அதற்கு அத்தனைக்குமே இந்த சனி பகவான் பரணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு அனுகூலம் பண்றதுக்கு தயாரா இருக்கார். நான் ரொம்ப நாளா ஜாப் தேடிட்டு இருக்கேன், எனக்கு பெட்டர் ஜாப் அமையுமான்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ 2025 மார்ச்சுக்கு அப்புறம் டெஃபினட்டா உங்களுக்கு நல்லது ஒரு வேலை கண்டிப்பா இருக்கு. எனக்கு வயசாயிருச்சு, ஏஜ் ஆயிருச்சு, இனிமேல் எனக்கு யாரும் வேலை கொடுப்பா அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. சனின்னாலே ஓல்டுன்னு அர்த்தம், ஏஜ்டுன்னு அர்த்தம். கண்டிப்பா உங்களுக்கு வேலையை கொடுப்பதற்கு அவர் தயங்க மாட்டார். அது மட்டுமல்ல, நான் பார்க்க வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்க, நான் இப்ப ஐடியலா இருக்கேன், எப்பதான் எனக்கு ஜாப் கிடைக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நல்லது ஒரு வேலை மாற்றம் உங்களுக்கு இருக்கு. அதன் மூலமாக நல்ல சம்பாத்தியத்தை, வருமானத்தை நீங்கள் அனுபவிப்பதற்கான வாய்ப்பு பரணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு டெஃபினட்டா இருக்கு.
ஆக இந்த காலகட்டங்கள் சனி பகவானுடைய இந்த 26 மாதங்கள்ல யாரெல்லாம் பெரிய லெவல்ல வேலையில ப்ரமோஷனை எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பா இருக்கு. ஆக உங்களுடைய ஜாப்ல, உங்களுடைய ப்ரொஃபஷன்ல, உங்களுடைய கரியர்ல, லைஃப்ல நீங்க வந்து ஏதாவது இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, இன்சென்டிவ் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறீங்க, போனஸ் எதிர்பார்க்குறீங்க, அத்தனையுமே உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு பரணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு கண்டிப்பா சனி பகவான் கொடுப்பார். இதுவே உங்க வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பாக இருக்கு. அது மட்டுமே அல்ல, இந்த காலங்கள்ல நீங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதிருந்தீங்கன்னா டெஃபினட்டா பாஸ் பண்ணுவீங்க. அதோட ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் நீங்க எழுதியிருக்கீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்தா மார்ச்சுக்கு அப்புறம் 2025 மார்ச்சுக்கு அப்புறம் டெஃபினட்டா பாஸ் பண்ணுவீங்க. இது அத்தனையுமே உங்களுக்கு சாதகமான விஷயங்கள். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்கள்ல சனி பகவானுடைய காலத்துல பரணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள்ல இருந்து நீங்க மீண்டு வருவதற்கான வாய்ப்பு, அல்லது வழக்குகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையுமே உங்களுக்கு இருக்கு. நீங்க பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்றீங்க, உங்களுடைய தொழில் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்லை, உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவல்ல இருக்கும். சுக்கிரன்னாலே நீங்க ரிஷபராசிக்கும் துளாராசிக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அப்ப பரணி அப்படிங்கும்போது நீங்க சுக்கிரனுடைய ஆதிக்கத்துல இருக்கிறதுனால சொந்த பிஸ்னஸ் பண்றவங்க அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு வருமானத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். நீங்க உங்க பிஸ்னஸ்ல ஒருவேளை நீங்க யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்திருக்கீங்க அப்படின்னா ஒன்று பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாரு, அல்லது பார்ட்னரும் நீங்களும் நன்மை அடைவீங்க. இந்த ரெண்டு விஷயமே உங்க வாழ்க்கையில நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் ரொம்ப நாளா உங்களுக்கு திருமணம் நடக்கலைன்னா கண்டிப்பாக மேரேஜ் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த காலங்கள்ல பரணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. திருமணம் மட்டுமல்ல, நீங்க யாருக்கெல்லாம் புதுசா லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கோ கண்டிப்பா உங்களுக்கு புதுசா லவ் அஃபயர் உண்டு. அந்த லவ் சக்சஸ் ஆகிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தால் கூட கண்டிப்பா நன்மை நடப்பதற்கான வாய்ப்பும் இருந்துகிட்டே இருக்கு. அதுலேயும் பரணி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுக்கு ஹையர் ஸ்டடி இருக்கு, ஹையர் எஜுகேஷன் இருக்கு. உங்களுடைய எஜுகேஷனுக்காக நீங்க வெளியூரோ வெளிநாடோ வெளி மாநிலமோ போறதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த காலங்களில் உங்களுடைய சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நீங்க லைஃப்ல என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுவாகவே மாறுவதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு.
அதுலேயும் இந்த 2025 மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு, எதுலையாவது நீங்கள் முதலீடு பண்ணுவதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சி காலங்களில் ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும்னு யாரெல்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்களோ 2025 மே மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு மாற்றம் இருக்கு, இடமாற்றங்கள் இருக்கு, ஊர் மாற்றங்கள் இருக்கு. அந்த காலத்துல ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருந்தால் சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்பதற்கான வாய்ப்புகள், அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள், இது எல்லாமே இருக்கு. அதுலேயும் நீங்க உங்களை எவ்வளவு தூரத்துக்கு டெவலப் பண்றீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு வெற்றி அடைவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கு. குறிப்பா இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க இந்த காலங்களில் கம்பெனி மாறணும், வேற கம்பெனிக்காக நான் இந்த பார்க்குற கம்பெனிக்கு பேப்பர் போடலான்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ தாராளமா பண்ணுங்க. இது இல்லாம இந்த காலகட்டங்கள்ல பரணி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க ரொம்ப நாளா கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னா டெஃபினட்டா 2025 மார்ச்சுக்கு அப்புறம் நீங்க எதிர்பாருங்க, உங்க வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த காலங்கள்ல நீங்க எதை மெயினா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஹெல்த், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். உடம்புல ஒரு சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டர் கவனிச்சு பார்க்கணும். இது இந்த காலத்துல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுல நீங்க அசால்ட்டா இருக்காதீங்க. குறிப்பா உங்க விஷன்ல ப்ராப்ளம், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு உங்களுக்கு விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலங்களில் குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். நீங்க அதில் கலந்துக்குவீங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட், டூர், டிராவல் அத்தனையுமே உங்களுக்கு இருக்கு. இது இல்லாமல் நீங்கள் யாரெல்லாம் ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணுங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. கலைத்துறையில இருக்கிற உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். ஸோ இந்த காலங்களில் நீங்க மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கு அங்கெல்லாம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நரசிம்மரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பரணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம் அமையும். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதுதான் மெயினா பார்க்குறோம். பரணி அப்படின்னா நீங்க மேசராசியில பிறந்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். அதற்கான குரு பெயர்ச்சி பலன்கள் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அதில் போய் பாருங்க. இங்க நீங்க பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை நைட்டு சுமார் ஒரு 10:35 ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். எப்பயுமே குரு பகவானுடைய பெயர்ச்சி சுமார் ஓராண்டுகள். இந்த தடவை குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிலிருந்து அதிசாரமாக, அதாவது அதிசாரம்னா முன்னோக்கி போவது, அது மாதிரி மிதுன ராசிலேருந்து கடகராசிக்கு அவர் அக்டோபர் 18ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஒரு 49 நாட்கள் கடகராசியில சஞ்சாரம் பண்றார். ஆக மிதுனம் கடகம் இந்த ரெண்டு ராசியில இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி இந்த காலங்கள்ல இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா மிருகசீசம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 3 நட்சத்திரத்தின் வழியாக தான் அவர் நமக்கு பலன் செய்ய இருக்கிறார். ஆக அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. தாம் இருக்கிற இடத்துல இருந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்வையிடுவார். ஆக தான் இருக்கக்கூடிய வீடு, தான் செல்லக்கூடிய நட்சத்திரம், தான் பார்க்கக்கூடிய பார்வை, இதனாலெல்லாம் பரணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள், என்ன மாதிரியான பிரச்சனைகளை செய்வார், அதிலிருந்து நம்ம மீண்டு வருவதற்கான தெய்வ வழிபாடு என்ன, இதுதான் பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைன்னு தான் சொல்லணும். வருமானங்கள் உங்களுக்கு நிறைய இருக்கு, சம்பாத்தியங்களும் உங்களுக்கு எதிர்பாராத விதமா இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுலயும் குரு பகவானுடைய இந்த பலன் பரணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு நீங்க இது வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச பணத்தை சேர்க்காம இருந்தீங்களோ அதை சேர்ப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலங்கள்ல உங்களுக்கு இருக்கு. குறிப்பா மணி ரொட்டேஷன் என்பது நல்லா இருக்கு. யாருடைய பணமாவது நீங்க கையில ஹேண்டில் பண்றதுக்கான வாய்ப்புகள், யாருடைய பணமாவது உங்ககிட்ட இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனை இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பத்தில் எல்லாம் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமே அல்ல, இந்த காலங்களில் ரொம்ப நாளா நகை வாங்கணும்னு நினைச்சவங்க, நல்ல ஒரு ஆடை ஆபரணம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் இந்த வாய்ப்புகள் இந்த பெயர்ச்சியில உங்களுக்கு இருக்கு. அது இல்லாம இந்த பெயர்ச்சி முழுவதுமே உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்குங்கிறதுக்காக நீங்க யாரும் அசால்ட்டா இருக்காதீங்க. ஏன்னா பரணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த பெயர்ச்சி முழுவதுமே யாரெல்லாம் நீங்க பிஸ்னஸ்ல இருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க பெரிய லெவல்ல டெவலப் பண்ணணும் அல்லது எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய உண்டு.
நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் பெரிய லெவலில் ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பண்ணியிருக்கலாம், அல்லது பிரான்ச்சஸ் வச்சிருக்கலாம், அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கலாம். இது அத்தனையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. குறிப்பாக யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருக்கு, பேலன்ஸ் இருக்கு, ரொம்ப நாளாக வரல, நிலுவையில் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அந்த பணங்கள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த பெயர்ச்சி முழுவதுமே நல்லா இருக்கு. அது மட்டுமல்ல, எல்லாம் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்றீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, உங்களுக்குமே இந்த காலங்களில் நல்லதொரு ஏற்றம் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் வெளிநாட்டு தொடர்புகளை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு. குறிப்பா பரணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்கு. கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய உண்டு. நான் ஹையர் ஸ்டடிக்காக அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும், அப்ராடு போகணும் அப்படின்னு ட்ரை பண்றவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இந்த காலகட்டங்கள்ல இருக்கு. ஏற்கனவே இருக்கக்கூடிய உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்கள் லைஃப்ல நிறைய சேஞ்சஸ், எப்பயுமே உங்களுக்கு நல்ல மாற்றம். இதுவுமே உங்களுக்கு நட்பு வட்டாரத்தால் உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி, அவர்களால் நன்மை, இது அத்தனையும் இருக்கு. அது மட்டுமல்ல, எனக்கு அக்கா இருக்காங்க, மூத்த அண்ணன் இருக்காரு அப்படிங்கிறவங்களுக்கும் அவர்களால் நன்மை. இது எல்லாமே பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, எனக்கு ரொம்ப நாளா மேரேஜ் நடக்கல, டிலே ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையவே உண்டு. குடும்பத்துல ரொம்ப நாளா சுபகாரியங்கள் நடக்கல, சுப நிகழ்ச்சிகள் நடக்கல அப்படிங்கிறவங்களுக்கும் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு, நீங்களும் அதில் பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. ஆக இவ்வளவு நன்மைகள் இருந்தால் கூட குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கரியர்ல, உங்களுடைய ஜாப்ல, உங்களுடைய ப்ரொஃபஷன்ல ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. யாரெல்லாம் நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டார்ல இருக்கீங்க, அல்லது நல்லது ஒரு பெயர் போன கம்பெனிகள்ல ஒர்க் பண்றீங்க, நீங்க வேலையில ரொம்ப ரொம்ப கவனம். நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு நீங்க வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்படணும். இதுல ஏதாவது ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ உங்களுடைய கரியர்ல, சர்வீஸ்ல, ஜாப்ல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. நான் முதல்ல சொன்னேன் கம்பெனி மாறணும், சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு சொன்னேன். இப்போ மறுபடியும் சொல்றது, கவனமாக பார்த்து கம்பெனி மாறுறதா இருந்தா மாறுங்க.
அவசரப்பட்டு பார்க்குற வேலையை விடுறது, அல்லது இந்த வேலைக்காக வேற வேலை கிடைச்சிச்சுங்கிறதுக்காக இந்த கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, அல்லது விஆர்எஸ் கொடுத்துட்டு வெயிட் பண்றது, இதெல்லாம் வேண்டாம். பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த காலகட்டங்கள்ல நீங்க இருங்க. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் நீங்க பார்க்கிற வேலையில லாங் லீவ் போட வேண்டிய சூழ்நிலைகளும் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா வேலையில உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதில்ல, இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதில்ல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. நமக்கு ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்க. ஐடியலா இல்லாமல் இருந்தால் போதுமானது இந்த பயிற்சியில. மற்றபடி இந்த பயிற்சியில எனக்கு ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, இன்சென்டிவ் வரல, போனஸ் வரல, பெரிய லெவலில் மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கல அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. கிரகங்கள் வலிமையானது. ஆக நமக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும். அதனால நீங்க இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் ஹேண்டில் பண்ணுங்க. இந்த காலங்களில் யாருக்கும் பெரிய லெவலில் நீங்க கடன் கொடுக்கறது வேண்டாம். அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம் இதுவும் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு இருக்கு. ஆக யாருக்கெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு பார்க்கிற போது, யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்றீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவல்ல இருக்கு. குறிப்பா நீங்க வந்து சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்றவங்க, யாரெல்லாம் கமிஷன் தொழில் பண்றீங்க, புரோக்கரேஜ் தொழில் பண்றீங்க, கான்ட்ராக்ட் தொழில் பண்றீங்க, கன்சல்டன்சி பண்றீங்க, இது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு. பட் நீங்க சர்வீஸ்ல இருக்கிறவங்க, மாத சம்பளம் உழைப்பின் மூலமாக வருமானத்தை ஃபேஸ் பண்றவங்க ரொம்ப கவனம். ரொம்ப ரொம்ப ஆறுதலான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு கடன் நோய் குறைவதற்கான வாய்ப்புகள் ரெண்டுமே இருக்கு. ரொம்ப நாளாக தீர்க்க முடியாத நோய் இருக்கு, அல்லது ரொம்ப நாளாக கடன் குறையலை, வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சி முழுவதுமே பரணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. இந்த காலங்களில் உங்களுடைய குலதெய்வம் வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு நல்லா பண்ணுங்க. எங்கெல்லாம் குரு பகவானுடைய கோயில் இருக்கோ அந்த ஆலயங்களுக்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய குருமார்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய ஆசீர்வாதம், அனுகூலம், அனுக்கிரகத்தை வாங்குங்க. வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்கும். நல்ல ஒரு ஏற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.